4 வயதில் தேசிய விருது, கரவொலியால் அதிர்ந்த அரங்கம். யார் இந்த Trisha Thosar? தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் 4 வயதே ஆன சிறுமி ஒருவர் தன்னுடைய முதல் விருதை பெற்று சாதனை படைத்துள்ளார். தில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் 71வது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழகத்தின் சார்பில் சிறந்த படத்துக்கான பார்க்கிங் படத்தின் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், சிறந்த துணை நடிகருக்கான விருதை நடிகர் MS Bhaskar உள்ளிட்டோரும், வாத்தி பட பாடலுக்கான சிறந்த இசையமைப்பாளர் பிரிவில் GV பிரகாஷுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. அவர்களை தவிர இந்தியில் நடிகர் ஷாருக் கான், மலையாள படத்துக்காக நடிகை ஊர்வசி உள்ளிட்டோருக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட பல்வேறு மொழிகளிலிருந்து சிறந்த திரைப்படங்கள், சிறந்த நடிகர்கள், சிறந்த துணை நடிகர்கள் போன்ற பல பிரிவுகளில் விருது வழங்கப்பட்டது. அதில் 4 வயது சிறுமி ஒருவர் தேசிய விருது பெற்றிருப்பது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டு சுதாகர் ரெட்டி இயக்கத்தில் பிரபல இயக்குனர் நாகராஜ் மஞ்சுளே நடிப்பில் மராத்திய படமாக நாள் 2 வெளியானது. கதையின் முக்கிய கதாபாத்திரமான சைதன்யா நீண்ட நாட்களுக்கு பின்னர் தன்னுடைய தாய் உடன்பிறப்புகளை சந்தித்த பின் நிகழும் சம்பவங்கள் அடிப்படையாக வைத்து இந்த படம் உருவாகிறது. கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் வணிக ரீதியில் பாக்ஸ் ஆபீஸில் இந்த படம் தோல்வியை தழுவியது. இதில் சிமி என்ற கதாபாத்திரத்தில் அப்போது 2 வயதான Trisha Thosar நடித்திருந்தார். த்ரிஷா தோசரின் அப்பாவித்தனமான நடிப்பு மொத்தமாக போட்டியிட்ட 332 படங்கள் அவருக்கு முதல் தேசிய விருதை பெற்றுக் கொடுத்துள்ளது. மேலும் இளம் வயதில் தேசிய விருதை வென்றவர் என்ற சாதனையும் Trisha Thosar பெற்றுள்ளார். குழந்தை நட்சத்திரம் த்ரிஷா தோசருக்கு முதல் படம் என்றாலும் நாள் 2 படத்தில் தனது நடிப்பின் மூலம் பார்வையாளர்களை இதயங்களை தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளார் Trisha Thosar.